கை இந்த அளவு தான் இருக்கணும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் பண்ண போறீங்க. கையை பக்கத்துல சேர போறீங்க. எடுத்தோன்னே அப்படி போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. உங்கள் வெயிட்டை ஃபுல்லாக நீங்கள் தூக்குறது கஷ்டம். இந்த அஞ்சு வரலும் உங்கள் வெயிட்டை மொத்த வெயிட்டு தூக்க முடியும் ஒத்த கையில், புரியுதுங்களா? ஒரு கையில் தூக்கிடுவீங்க ஃபுல்லாக, கஷ்டம். ஸோ பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இந்த இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் பதட்டப்படாதீங்க, நிறுத்துங்க. ட்ரை பண்ணுறோன்னு பதட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், அதை ரொம்ப பாதிங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, ஜம்ப் பண்ணிவிடுங்க. அதான் ஜம்ப் இருக்கு இதுக்கு யூஸ் ஆகும். நல்லா ஜம்ப் பண்ணி எந்த அளவுக்கு முடியுமோ பிடிச்சிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு ஜம்ப்பு இங்கே வந்துட்டேன். ஓகேங்களா? ஜம்ப் பண்ணுறீங்க, கை பக்கத்துல மூச்சு இழுத்து பிடிச்சிங்க, ஸ்பீடாக போயிடணும். ஒரே ஜம்ப்பு தான் போகணும். மூச்சு விட்டுட்டீங்கன்னா கஷ்டமாக ஏற முடியாது, சத்தியம் ஏற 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 முடியாது. ஓகேங்களா? பிடிக்கிறீங்க, ஜம்ப் பண்ணி பிடிச்சோடனே பக்கத்து பக்கத்தில் வச்சு போங்க. கை லாங்கையும் போடக்கூடாது, இந்த பொசிஷன் தான். போகலாமா? ட்ரை பண்ணுங்க. மூச்சு இழுத்து விட்டு ஜம்ப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான், போகலாம்.
அவ்வளோதான்.
ஈஸி ஈஸி, அவ்வளோதான்.
போ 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 போயா போயா.
போகலாம் போகலாம். அடுத்த கை போட்டு ட்ரை பண்ணுங்க, கீழே வந்துருங்க, அவ்வளோதான். கை பக்கத்து பக்கத்தில் போட ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான். சூப்பர், மேலே போ.
ஆ போ விக்கி, போ விக்கி, போ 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 போ.
ஆ சூப்பர், மேலே உடம்பு ஏற்று தூக்கு, அவ்வளோதான்.
ஆ
உடம்பு தூக்கு, உடம்பே தூக்கு சேர்த்து. ஆ சூப்பர், அடுத்த கை போடு.
போ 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 போ.
சூப்பர், தூக்கு, உடம்பு தூக்கு, உடம்பு தூக்கு, உடம்பு தூக்கு. ரிலாக்ஸ், ஃப்ரீயாக. புரியுதுங்களா? கை பக்கத்தில் தான் வைக்கணும். மறுபடியும் பண்ணி காட்டுறேன். அவர் என்ன பண்ண தப்புனா, அடுத்த கை வந்து கை மேலே போயிடுச்சு, கரெக்டு தான். கை பக்கத்துல போட்டார், உடம்பு விட்டாரு கீழே. உடம்பு கீழே விடக்கூடாது, அதை மட்டும் புரிஞ்சுனா போயிடலாம். ஒரு நாலு மீட்டர் தானே பண்ணா, ஃபுல்லாக ஏறி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, பிடிக்கல கயிறு, பொசிஷன் மட்டும் வந்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு கயிறு பிடிச்சா அதுக்கப்புறம் இப்படி ஜம்ப் பண்ணுறீங்க, அப்படி பண்ணக்கூடாது. ஓகேவா? கை பாருங்க, இங்கே தான் இருக்கு. இப்படி கீழே விடக்கூடாது, இப்படிதான் இருக்கணும். மறுபடியும் இறங்குறப்ப அப்படியே இறங்கலாம், புரியுதா? கை பக்கத்துலேயே இருக்கு, ரொம்ப விட்டுடவே விடக்கூடாது, ஓகேவா? அதான் அங்கே சொன்னேன். நீங்கள் அங்கே பண்ண விஷயம் இங்கேயும் பண்ணுறீங்க, அதை பண்ணிட்டீங்கன்னா சரிங்க. ஓகேவா? ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு கற்றுக்கிறீங்க, அவ்வளோதான்.
உடம்பு தூக்குங்க, உடம்பு தூக்குங்க.
போ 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 போ, அவ்வளோதான் ஏன் போய்
சூப்பர். உடம்பு தூக்குங்க, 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 உடம்பு சேர்த்து தூக்குங்க. சூப்பர். போதும், இறங்கி இறங்க முடியல, இறங்கி விடுங்க. ஓகே, அவ்வளோதான். இறங்குறப்ப கால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ண மாட்டேன், நீங்களே ட்ரை பண்ணுங்க. அப்படியே ஜம்ப் பண்ணு.
போ போ மனோஜ், அவ்வளோதான். அப்படியே பொறுமையாக போ,
சூப்பர்ரா. உடம்ப கீழே விட்டுறக்கூடாது, முக்கியமான ரூல்ஸ் அதான். நல்லா மேலே போய் சின்ன சின்ன பண்ணிட்டு வந்துரு, அவ்வளோதான்டா.
பொறுமை பொறுமையாக பார்த்து.
ஒலை ஒலை இருக்கு, பார்த்து கையில் அப்பக்கூடாது, அடுத்தவங்க ஏறோ வலிக்கும். ஓகேங்களா? சூப்பர். இதெல்லாம் ஆல்ரெடி பண்ணுறவங்க போல இருக்கு இவங்கெல்லாம். ஓகேவா? நம்ம ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்படாதீங்க, ஈஸியாக பண்ணலாம். இது மாதிரி ஃபுல்லாக பார் இருக்குல்ல, ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணணும். போயிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா பர்ஃபெக்ட் ஃபிட், ஈஸியாக ஆறு மீட்டர் ஏறிடலாம். ஓகேவா? உடம்பை கீழே விட்டுறீங்க, அதான். ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான் ப்ரோ, பொறுமையாக போகணும்.
தெரியுதுங்களா கை எப்படி இருக்குன்னு? இப்படி தான் போகணும்.
கொஞ்சம் தான் ப்ரோ, இன்னும் ரெண்டே
போ ப்ரோ போ ப்ரோ
கொஞ்சம் வெயிட்
ஸ்டெப்பு
போ ப்ரோ, இன்னும் ஒரு
பண்ணுங்க,
தான் ப்ரோ.
இது தானே ப்ரோ. போ ப்ரோ, கார்த்தி ப்ரோ, பொறுமையாக கை போடுங்க ப்ரோ.
வாங்க வாங்க. ட்ரிக்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கீங்க, அவ்வளோதான். இப்போ அந்த ஃபுல்லாக வர நீங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வரணும். யாரெல்லாம் ரிட்டர்ன் வரீங்களோ எல்லாருமே ரொம்ப ஏறலாம். இப்போ நெக்ஸ்ட் ஜஸ்ட் ஒரு வாட்டி ட்ரையல்ஸ் மட்டும் தான். இப்போ அங்கே தான் ஒர்க் அவுட்டு.
கையை பிடிச்சிட்டாரு.
நீங்கள் எந்த அளவுக்கு போகிறீங்கன்னு பார்க்குறதுக்கு மட்டும்தான். ஜம்ப் பண்ணுங்க ப்ரோ, ஜம்ப் பண்ணி ஃபஸ்ட்டு பிடிங்க. நல்லா ஜம்ப் பண்ணி கீழே உட்காந்து ஜம்ப் பண்ணுங்க. அதுலேயே பாதி போயிட்டு நீங்கள்
போ ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ, போங்க ப்ரோ, அவ்வளோதான், சத்தா போறீங்க.
அவ்வளோதான் ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
கீழே வெயிட்டு போட்டுறாதீங்க. தூக்குங்க, தூக்குங்க, அப்படி தூக்குங்க, உடம்பு தூக்குங்க, அப்படி தூக்கு ப்ரோ, தூக்குங்க.
போ ப்ரோ போ ப்ரோ, இன்னும் ஒரு இது இன்னும் ஒரு இது நான் போயிடுங்க.
இன்னும் ரெண்டே ஸ்டெப் தான் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ, அவ்வளோதான்.
இன்னும் ஒன்று போயிடுங்க ப்ரோ, இன்னும்
போதும் போதும், பரவாயில்ல, ரிலாக்ஸ் ஆகுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு எப்படி கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களே, கையை மட்டும் கீழே விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்போதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ ஃபஸ்ட் டைம் இப்படி ட்ரை பண்ணுறீங்களா?
போடா ரோஹித், போடா.
இல்லை முன்னாடி ஏறுவீங்களா? முன்னாடி ஒரு
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஆ பொறுமையாக போடா போடா, பொறுமையாக போடா, அவ்வளோதான்டா, போயிடலாம்டா, போடா, அவ்வளோதான், போ போ போடா.
கையை பொறுமையாக போடு. அவ்வளோதான் ப்ரோ,
ஆ பொறுமையா வா, பொறுமையா வா.
அவ்வளோதான் ப்ரோ.
அதுதான்
இந்த கை கிரிப் கூப்பிடுங்க. இந்த கை யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. மேலே போச்சுன்னா கீழே கையும் சேர்த்து யூஸ் பண்ணணும். இப்படி இழுக்கணும் போட்டீங்க, இழுத்தா தான் மேலே போவீங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் பண்ண மாட்டீங்க, அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. என்ன பண்ண போறீங்க? ஃபுல்லாக போகிறீங்க, போயிட்டு ரிட்டன் வர ட்ரை பண்ணணும். நீங்கள் எல்லாம் நீங்கள் என்ன ஃபுல்லாக போயிட்டு போகிற போகக்கூடிய கெப்பாசிட்டி உங்களாம் இருக்குது. போயிட்டு ரிட்டன் வர ட்ரை பண்ணீங்களா? நீங்களும் என்ன பண்ணணும்? ஃபுல்லாக போக ட்ரை பண்ணணும்.
கொஞ்சம் இந்த பார் இருக்குன்னா அந்த பார் ஒட்டி ஆரம்பிங்க. சில பேர் இங்கே பாதியிலேருந்து ஆரம்பிச்சு போகிறீங்க, அங்கே ஆரம்பித்து இங்கே போய் ஃபஸ்ட்டு முடிக்க பார்க்கணும். நீங்கள் முடிச்சிங்கன்னா மட்டும்தான் ஃபோர் ஸ்டார் ஏற முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு ரிட்டர்ன் வந்தீங்கன்னா சிக்ஸ் ஸ்டார் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? ட்ரை பண்ணலாமா? வாங்க. ஓகேவா? இந்த அளவு பக்கத்தில் போகணும். இங்கே முடிக்க ட்ரை பண்ணுங்க. இங்கே சிங்கிள் ஸ்டார் போகணும், டபுள் ஸ்டார் போடுங்க, போயிட்டு திரும்பி வர ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? கை பவராக இருக்குங்களா? இந்த ரெண்டாவது வாட்டி ஏற்ற சூப்பர், அவ்வளோதான். அப்படியே போகணும். தெரியல கை எப்படி இருக்குன்னு, தலை இப்படி இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இது அப்படியே கொண்டு போய் வரணும்.
வாணே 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 வாணே.
திரும்ப ட்ரை பண்ணு ஃபஸ்ட்டு. தூக்கு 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 தூக்கு.
பொறுமையாக மனுஷ, அவ்வளோ பொறுமையாக இருந்தாலும் வந்துடலாம்.
சூப்பரா. ஓ, மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணு.
வா வா வரலாம் வரலாம் வா.
வா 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 வா, வந்துடலாம், வந்து நிறுத்திடு.
முடியும் முடியும். இன்னும் கொஞ்சம் உடம்பு தூக்கு, உடம்பு தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த மூச்சு விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்.
வா ப்ரோ வா bro.
Super bro, super bro.
வாணா வாணா வாணா.
Come on come on, வர வண்டி வண்டி ட்ரை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதான். ஈஸி ஈஸி ஈஸி. விட்டுருங்க. சூப்பர், நல்லா டெவலப் பண்ணலாம்.
சூப்பர்.
நெக்ஸ்ட் போலாம், யோசிக்காதீங்க, போங்க.
ஒரு ரைட்டு ரைட்டு போடா.
நெக்ஸ்ட் போங்க. ரோஹித் போ, நிற்காத.
பதட்டமா இருக்குங்க, பதட்டத்துல போட்டு பதட்டம் நின்றுட்டா போட்டுரு.
அதெல்லாம் பதட்டப்படலான்ற பசங்க தானே இருக்காங்க. அவ்வளோதான், போயிடு. பக்கத்து பக்கத்துல பக்கத்துல
வாடா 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 வாடா, அப்படியே வாடா, வந்துடுறா.
தூக்கி உடம்பு தூக்கிட்டு
அவ்வளோதான்டா, வந்துட்டடா ரைட்டு. வாடா வாடா வாடா, வந்துடுறா. அவ்வளோதான், பொறுமையா வாடா.
நீ என்ன பண்ற, ரைட் கை கரெக்டாக பக்கத்துல வச்சுக்கிற, உன் லெஃப்ட் கையை கொஞ்சம் தள்ளி வைக்கிற, அதை கொஞ்சம் மாற்றி ட்ரை பண்ணு. இது அங்கே கொஞ்சம் மிஸ் ஆன லெஃப்ட் கை கொஞ்சம் எல்லாத்துக்கும் மேலே போட்டுன்னு வச்சுக்க, புரிஞ்சு போச்சு, பண்ண முடியாது அப்புறம். சரியா? அதை மட்டும் மாற்றி ட்ரை பண்ணு. நெக்ஸ்ட் வாங்க வாங்க வாங்க. இல்லை இல்லை, திரும்பி போங்க. ஆ, பக்கத்து பக்கத்தில். ஆ, அப்படி போகணும். ஆ, ஓகே. விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க, போலாம் போ. ட்ரை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ணு
அவ்வளோதான் வருது, உடம்ப தூக்கிக்கோ.
ட்ரை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ணுங்க.
வா ப்ரோ வா ப்ரோ வா.
வா வா வா, வந்துடலாம் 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 வந்துடலாம், வா வா வந்துடு.
அவ்வளோதான் ட்ரை பண்ணலாம். வா வா வா.
மூச்சை விட்டீங்கன்னா முடிச்சு விட்டு ஃப்ரீயாக ஃப்ரீயாக விடுங்க. மூச்சை விட புரியுதுங்களா உங்களுக்கு?
இங்கே இங்கே வரப்போ ரிலாக்ஸ்.
போகிற மூச்சை விட விட்டீங்களா? விடல, அதான் ரிட்டன் வரதான் பிரச்சனை. அதே மாதிரி கையை என்ன பண்ணுறீங்க, ஒரே கை தூக்கி தூக்கி போடுறீங்க, அடுத்த கை தான் போடணும். ஒரே கை போட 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 இந்த கை ஃபுல்லாக டயர்டாக ஆகிடும், இந்த கை வராது. இந்த மொத்த மசலும் லோட் ஆயிடுச்சுன்னா அப்போ அடுத்த கை போட்டு போட்டுருவீங்க, இது வராது, நிற்க தான் தோணும். மைண்டை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்க. மைண்ட் இப்படி தான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா சரி பண்ணுறோம், ஓகே தான். நீங்கள் மறுபடியும் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பிரச்சனை தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்.
ஓகே, அவ்வளோதான், சூப்பராக போகிற.
அவ்வளோதான்.
ஓகே, அப்படியே போயிடு, கையை மடக்காம மட்டும் போயிடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். போயிட்டு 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 போய் கம்ப்ளீட் பண்ணி இன்னும் ஒன்று ஸ்டெப் இருக்கலாம்.
போயிடு போயிடு.
ஓகே,
சூப்பர் வா. அவ்வளோதான் ப்ரோ, அப்படியே போ ப்ரோ. வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ.
கட்டாவில் நீட்டி வைக்காது, கட்டாவில் மடக்கிங்க. ஆ சூப்பர்.
அப்படியே திரும்பிக்கோங்க ப்ரோ. திரும்ப பாரு, திரும்ப பாரு.
திரும்ப ட்ரை பண்ணுங்க. திரும்ப அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சூப்பர்.
ஆ அப்படியே வாங்க ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ.
அவ்வளோதான், வாங்க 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 ப்ரோ.
சூப்பர் சூப்பர். போங்க போங்க போங்க. உடம்பு தூக்கு, உடம்பு லைட்டாக. அடுத்த நெக்ஸ்ட் வீக்கில் கொடுத்துடலாம். ஹேங்க லெக் கை ஒரு நல்லா கொடுத்துடலாம். நிறையா இந்த ரெண்டு நாள் கைக்கு ஹெவியாக கொடுத்து கொடுத்துட்டு கை நல்லா லோட் ஆகி ஸ்ட்ராங் ஆகி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு இந்த டபுளாக போயிட்டு இருந்தீங்கல்ல, அவங்க நல்லா இன்னும் ஸ்பீடாக ட்ரை பண்ணணும். போனதை மட்டும் பத்தாது, அது இன்னும் ஸ்பீடாக ட்ரை பண்ண பார்க்கணும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து டென் செகண்ட்ஸ் போதும். நான் மேலே டென் செகண்ட்ஸ் ஏறி இறங்கிடுவேன். அதை கொஞ்சம் போக ஆரம்பிச்சிங்கன்னா அது ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிடணும். சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா இன்னும் பெனிஃபிட். ஏன்னா அவ்வளோ வெயிட்டில் நம்ம தொங்கிட்டு இருக்கும்போது கை லோடாகவே இருக்கும். ஸ்பீடாக போயிட்டு வந்தால் ஒன்றும் தெரிஞ்சிக்காது. அடுத்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ட்ரைனிங் பண்ணும்போது உங்களுக்கு கை ஃபீல் ரிலீஃபாக இருக்கும். இப்போ பொறுமையாக போயிட்டு வந்தால் கை கொஞ்சம் வலிக்கும். பொறுமையாக போயிட்டு வந்தவங்களுக்கு, ஏன்னா ரொம்ப நேரமாக உங்கள் வெயிட்டை தூக்கி பிடிச்சி நிற்கிறீங்க. ஸ்பீடாக போயிட்டு வந்தால் அது ஒன்றும் தெரிஞ்சிக்காது. டக்கு டக்குன்னு போகிறீங்க, டக்கு டக்குன்னு கீழே இறங்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸ்பீடாக இப்போ ஃபுல்லாக போயிட்டு வந்தவங்க ஸ்பீடாக போக ட்ரை பண்ணணும். சிங்கிள் போனவங்க டபுள் வர ட்ரை பண்ணணும். சிங்கிள் போகாதவங்க சிங்கிள் போக ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்கணும். அதுக்கேற்ற ஒர்க் தான் நெக்ஸ்ட் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த பாரில் வாங்க. ஓகேங்களா? ஃபிங்கருக்கு ஒர்க்கு இப்போ விளையாட பண்ணிட்டீங்க, கைக்குள்ள ஒர்க் ஆச்சு, ஃபிங்கருக்கு மட்டும் ஒர்க் கொடுப்போம். போயிட்டு வர போகிறீங்க, அந்த பாரில் போயிட்டு வர ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா வர மட்டும் ட்ரை பண்ணுங்க. பண்ணலாமா? ஃபுல்லாக தொங்கிட்டே பண்ணலாம். இப்படி பிடிங்க அவசியம் இல்லை, தொங்கிட்டே போனால் போதும். ஓகேங்களா? வாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். நெக்ஸ்ட் அப்படியே வாட்ச் பண்ணிக்கோங்களேன். கரெக்டாக.
பின்னாடி வந்து இப்போ தானே வந்தா கடைசி வந்து இந்த இந்த இதில் வைக்கிறது டைம் வேஸ்ட் ஆகும்.